எல்லாருக்கும் நமஸ்காரம். நாம் இந்த வீடியோவில் எப்படி சிம்பிளாக சத்யநாராயண பூஜை பண்ணலாம்னு பார்க்க போகிறோம். இதை பொதுவாக பௌர்ணமி தினங்களில் கோதூளி வேளம்பா, அதாவது சாயந்தர நேரம் ஆணிரைகள்லாம் வீட்டுக்கு ஓட்டிண்டு வருவா பத்தேலா, அந்த நேரத்தில் தான் இந்த பூஜையை பண்ணுறது ரொம்ப விசேஷம். முதல்ல பூஜா திரவியங்களை தயார் பண்ணி வச்சுக்கோங்க. மஞ்சள் தூள் பிள்ளையார் பிடிக்க, மங்கள அக்ஷதை, பஞ்சாத்திர பாத்திரத்தில் ஜலம், உத்தர்ணி, உதிரி புஷ்பங்கள், படங்கள் மற்றும் விக்கிரகங்களை அலங்காரம் பண்ண பூ மாலைகள், மணி, ஒரு சின்ன பாத்திரம், ஒரு சொம்புல ஜலம் வச்சுண்டு அதை நாலா பக்கமும் சந்தன குங்குமம் இட்டு பூ மாவிளைகள்லாம் வச்சு அலங்காரம் பண்ணிக்கோங்க கலச பூஜைக்கு. இப்போ அர்க்கியம் சமர்ப்பயாமி, ஆச்சமணியம் சமர்ப்பயாமி, பாத்தியம் சமர்ப்பயாமி அப்படின்னு சொல்ற இடத்துலலாம் உத்தரணியில ஜலத்தை எடுத்து ஒரு பாத்திரத்துல சேர்க்கணும். அக்ஷதான் சமர்ப்பயாமின்னு முடிகிற இடத்துலலாம் படத்துக்கோ விக்கிரகத்துக்கோ அக்ஷதைய சேர்த்துடுங்கோ. இப்போ முதல்ல மஞ்சள் பிள்ளையாரை பிடிச்சு அதுக்கு சந்தன குங்குமம் இட்டு புஷ்பம் சாத்துங்கோ. கையில புஷ்பாட்சதைகளை வச்சுண்டு சுக்லாம்பரதரம் கொட்டிக்கோங்கோ. சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வ விக்னோபசாந்தயே. இப்ப வலது தொடை மேல கையை வச்சுக்கோங்கோ. மமோ பாத்த சமஸ்த துரிதக்ஷயத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்யர்த்தம் கரிஷ்யமானஸ்ய கர்மணஹ நிர்விக்னேன பரிசமாப்த்யர்த்தம் ஆதோ விஷ் விக்னேஸ்வர பூஜாம் கரிஷ்யே அப்படின்னு சொல்லிட்டு ஜலத்தை சேர்த்து கீழே விட்டுடுங்கோ. இப்போ புஷ்பத்தால அர்ச்சனை பண்ண ஆரம்பிங்கோ. ஓம் சுமுகாய நமஹ, ஓம் ஏகதந்தாய நமஹ, ஓம் கபிலாய நமஹ, ஓம் கஜகர்ணகாய நமஹ, ஓம் லம்போதராய நமஹ, ஓம் விகட்டாய நமஹ, ஓம் விக்னராஜாய நமஹ, ஓம் விநாயகாய நமஹ, ஓம் தூமகேதவே நமஹ, ஓம் கணாத்யக்ஷாய நமஹ, ஓம் பாலச்சந்திராய நமஹ, ஓம் கஜானனாய நமஹ, ஓம் வக்ரதுண்டாய நமஹ, ஓம் சூர்பகர்ணாய நமஹ, ஓம் ஹேரம்பாய நமஹ, ஓம் ஸ்கந்த பூர்வஜாய நமஹ, ஓம் ஸ்ரீ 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 மகா கணபதயே நமஹ. நானாவித பத்திர பரிமள புஷ்பாணி சமர்ப்பயாமி. இப்ப மணி அடிச்சுட்டே நைவேத்தியம் பண்ணுங்கோ. தாம்பூலம் கதலி பழம் நிவேதயாமி. நைவேத்தியானந்தரம் ஆச்சமணியம் சமர்ப்பயாமி. இப்ப மணி அடிச்சுட்டே கற்பூர ஹாரதி காட்டுங்கோ. ராஜாதிராஜாய பிரசஜ்ஞ சாஹினே நமோ வயம் வை ஸ்ரவணாய குர்மஹே சமே காமாங்கா மகாமாய மஹ்யம் காமேஸ்வரோ வை ஸ்ரவணோ ததாது குபேராய வை ஸ்ரவணாய மகாராஜாய நமஹ. கற்பூர நீராஞ்சனம் தரிசயாமி.
கற்பூர நீராஞ்சனம் ஆச்சமணியம் சமர்ப்பயாமி. இப்போது சங்கல்பம் பண்ணிக்கணும். கையில் புஷ்பமும் அக்ஷதையும் எடுத்துக்கோங்கோ. சுக்லாம்பரதரம் கொட்டிக்கோங்கோ. சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வ விக்னோபசாந்தயே. மமோபாத்த சமஸ்த துரித க்ஷயத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்யர்த்தம் சுபே சோபனே முகூர்த்தே ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராஹ கல்பே வைவஸ்வதமன்வந்த்ரே அஷ்டாவிம் சதிதமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோஹ தட்சிணே பார்ஷ்வே சகாப்தே அஸ்மின் வர்தமானே வியாவஹாரிகே பிரபவாதி ஷஷ்டி சம்வத்சராணாம் மத்தியே சோபகிருத் நாம சம்வத்சரே உத்தராயணே சிசிர ருதௌ கும்பமாசே பௌர்ணம்யாம் சுபதிதௌ ஸ்திரவாசரயுக்தாயாம் மகாநக்ஷத்ரயுக்தாயாம் சுபயோக சுபகரண ஏவங்குண விசேஷண விசிஷ்டாயாம் அஸ்யாம் சுபதிதௌ மம சககுடும்பஸ்ய க்ஷேமஸ்தைரிய வீரிய விஜய ஆயுராரோக்கிய ஐஸ்வர்யாணாம் அபிவிருத்தியர்த்தம் சமஸ்த மங்களாவாப்த்யர்த்தம் சமஸ்த துரிதோபசாந்தியர்த்தம் தர்மார்த்த காமமோக்ஷ சதுர்வித பல புருஷார்த்த சித்தியர்த்தம் சிந்தித மனோரதாவாப்த்யர்த்தம் மனோ வாஞ்சாபல சித்தியர்த்தம் புத்திர பௌத்திர தௌஹித்ராணாம் அபிவிருத்தியர்த்தம் ஸ்ரீ சத்யநாராயணமூர்த்தி முத்திஷ்ச ஸ்ரீ சத்யநாராயண பிரீத்யர்த்தம் யதாசக்தி ஷோடசோபசார பூஜாம் கரிஷ்யே. அப்படி சொல்லிட்டு கையில் ஒரு உத்தரணி ஜலம் எடுத்து அதை சேர்த்துருங்கோ, கீழே விட்டுடுங்கோ. இப்போ புஷ்பம் அக்ஷதையை கையில் எடுத்துட்டு பிள்ளையார நன்னா வேண்டிக்கோங்கோ. வக்ரதுண்ட மகாகாய சூரிய கோட்டி சமப்பிரப நிர்விக்னம் குரு மே தேவ சர்வ காரியேஷு சர்வதா. புஷ்ப அக்ஷதையை சேர்த்துருங்கோ. அங்கேருந்து ரெண்டு அக்ஷதையை எடுத்து தலையில போட்டுக்கோங்கோ. கணபதி பிரசாதம் சிரசா கிருஹ்ணாமி. இப்போ வடக்கால நகர்த்தி வச்சுடுங்கோ. விக்னேஸ்வரம் யதாஸ்தானம் பிரதிஷ்டாபயாமி.
இப்போ அலங்காரம் பண்ணி வச்சிருக்கிற கலசத்தை வலது கையால மூடிக்கோங்கோ. கலசஸ்ய முகே விஷ்ணுஹ கண்டே ருத்ரஹ சமாஸ்ரிதாஹ மூலே தத்ர ஸ்திதோ பிரம்மா மத்யே மாத்ருகணா ஸ்மிருதாஹ குக்ஷௌ தூசாககரா சர்வே சப்தத்வீபாவசுந்தரா ரிக்வேதோ அத யஜுர்வேதः சாமவேதோபதர்பணः அங்கைश्च சகிதாः சர்வே கலசாம்பு சமாஸ்ரிதாः ஆயாந்து தேவ பூஜார்த்தம் துரிதக்ஷயகாரகः கங்கே ச யமுனே சைவ கோதாவரி சரஸ்வதி நர்மதே சிந்து காவேரி ஜலே அஸ்மின் சந்நிதிம் குரு அப்படின்னு மணி அடிச்சுண்டே அந்த தீர்த்தத்தை எடுத்து உங்களையும் பூஜா திரவியங்களையும் புரோக்ஷணம் பண்ணிக்கோங்கோ. இப்போ மணியில சந்தன குங்குமம் இட்டு மணி அடிச்சுட்டே சொல்லுங்கோ. ஆகமார்த்தம் து தேவானாம் கமனார்த்தம் து ரக்ஷசாம் கண்டாநாதம் கரோம் யாதோ தேவதா ஹுவானலாஞ்சனம். இப்போ புஷ்பம் அக்ஷதையை கையில் எடுத்துக்கோங்கோ. நீலவர்ணம் பீதவஸ்திரம் தியாயேத் ஸ்ரீவத்சபூஷிதம் கோவிந்தம் கோகுலானந்தம் பிரம்மாத்யைரபி பூஜிதம். ஸ்ரீ சத்யநாராயண சுவாமினே நமஹ தியாயாமி ஆவாஹயாமி அப்படின்னு சுவாமிகிட்ட சேர்த்துருங்கோ. இப்போ ஸ்ரீ சத்யநாராயண சுவாமினே நமஹ ஆச்சனம் சமர்ப்பயாமி அப்படின்னு புஷ்பம் அக்ஷதே சேர்த்துருங்கோ. ஸ்ரீ சத்யநாராயண சுவாமினே நமஹ அர்க்கியம் சமர்ப்பயாமி உத்தரணி ஜலத்தை விடுங்கோ. ஸ்ரீ சத்யநாராயண சுவாமினே நமஹ பாத்யம் சமர்ப்பயாமி. ஸ்ரீ சத்யநாராயண சுவாமினே நமஹ ஆச்சமணியம் சமர்ப்பயாமி. ஸ்ரீ சத்யநாராயண சுவாமினே நமஹ ஸ்நானானந்தரம் ஆச்சமணியம் சமர்ப்பயாமி. ஸ்ரீ சத்யநாராயண சுவாமினே நமஹ வஸ்திரயுக்மம் அக்ஷதான் சமர்ப்பயாமி. ஸ்ரீ சத்யநாராயண சுவாமினே நமஹ யஜ்ஞோபவீதம் அக்ஷதான் சமர்ப்பயாமி. ஸ்ரீ சத்யநாராயண சுவாமினே நமஹ சந்தனம் சமர்ப்பயாமி. ஸ்ரீ சத்யநாராயண சுவாமினே நமஹ புஷ்பாணி சமர்ப்பயாமி. இப்போ புஷ்பத்தெல்லாம் கையில் எடுத்துண்டு ஓம் நாராயணாய நமஹ பாதௌ பூஜயாமி. ஓம் சேஷசாயினே நமஹ குல்பௌ பூஜயாமி. ஓம் காலஸ்வரூபிணே நமஹ ஜங்கே பூஜயாமி. ஓம் விஸ்வரூபாய நமஹ ஜானுனி பூஜயாமி. ஓம் ஜெகநாதாய நமஹ குஹ்யம் பூஜயாமி. ஓம் கமலநாபாய நமஹ நாபிம் பூஜயாமி. ஓம் ஜகத் குக்ஷயே நமஹ குக்ஷிம் பூஜயாமி. ஓம் லக்ஷ்மி விலசத் வக்ஷசே நமஹ வக்ஷஸ்தலம் பூஜயாமி.
ஓம் சக்ராதிஹஸ்தாய நமஹ, ஹஸ்தான் பூஜயாமி. ஓம் சதுர்பாஹவே நமஹ, பாஹூன் பூஜயாமி. ஓம் ஸ்ரீகண்டாய நமஹ, கண்டம் பூஜயாமி. ஓம் சந்திரமுகாய நமஹ, முகம் பூஜயாமி. ஓம் சத்யவாசே நமஹ, வக்த்ரம் பூஜயாமி. ஓம் ஸ்ரீஷாய நமஹ, நாசிகாம் பூஜயாமி. ஓம் ரவீந்துலோச்சனாய நமஹ, நேத்ரே பூஜயாமி. ஓம் திக்ஸ்ரோத்ராய நமஹ, ஸ்ரோத்ரே பூஜயாமி. ஓம் சர்வவியாபினே நமஹ, சிரஹ பூஜயாமி. ஓம் ஸ்ரீ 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 சத்யநாராயண சுவாமினே நமஹ, சர்வாண்யங்காணி பூஜயாமி அப்படின்னு புஷ்பத்தால அர்ச்சனை பண்ணுங்கோ. இப்போ புஷ்பத்தால அர்ச்சனை பண்ணுங்கோ. ஓம் ஸ்ரீ கிருஷ்ணாய நமஹ, ஓம் கமலாநாதாய நமஹ, ஓம் வாசுதேவாய நமஹ, ஓம் சனாதனாய நமஹ, ஓம் வசுதேவாத்மஜாய நமஹ, ஓம் புண்ணியாய நமஹ, ஓம் லீலா மானுஷ விக்கிரகாய நமஹ, ஓம் ஸ்ரீவத்ச கௌஸ்துபதராய நமஹ, ஓம் யசோதா வத்சலாய நமஹ, ஓம் ஹரயே நமஹ, ஓம் சதுர்புஜாத்த சக்ராசி கதா சங்காத் யுதாயுதாய நமஹ, ஓம் தேவகீ நந்தனாய நமஹ, ஓம் ஸ்ரீஷாய நமஹ, ஓம் நந்தகோப பிரியாத்மஜாய நமஹ, ஓம் யமுனா வேக சம்ஹாரிணே நமஹ, ஓம் பலபத்ர பிரியானுஜாய நமஹ, ஓம் பூதனா ஜீவிதஹராய நமஹ, ஓம் சகடாசுர பஞ்சனாய நமஹ, ஓம் நந்த விரஜ ஜனா நந்திதே நமஹ, ஓம் சச்சிதானந்த விக்கிரகாய நமஹ, ஓம் நவநீத விலிப்தாங்காய நமஹ, ஓம் நவநீத நட்டாய நமஹ, ஓம் அனகாய நமஹ, ஓம் நவநீத நவாஹாராய நமஹ, ஓம் முசுகுந்த பிரசாதகாய நமஹ, ஓம் ஷோடசஸ்திரீ சஹசிரேஷாய நமஹ, ஓம் திரிபங்கினே நமஹ, ஓம் லலிதா கிருதயே நமஹ, ஓம் சுகவாகமிருதாப்தீந்தவே நமஹ, ஓம் கோவிந்தாய நமஹ, ஓம் யோகினாம் பதயே நமஹ, ஓம் வத்சவாட்டச்சராய நமஹ, ஓம் அனந்தாய நமஹ, ஓம் தேனுகாசுரபஞ்சனாய நமஹ, ஓம் த்ரிணீகிருத திருணாவர்த்தாய நமஹ, ஓம் யமலார்ஜுன பஞ்சனாய நமஹ, ஓம் உத்தாளதாளபேத்ரே நமஹ, ஓம் தமாலశ్యామలాకృతయే நமஹ, ஓம் கோபகோபீஸ்வராய நமஹ, ஓம் யோகினா யோகினே நமஹ, ஓம் கோட்டி சூரிய சமப்பிரபாய நமஹ, ஓம் இலாபதயே நமஹ, ஓம் பரஸ்மை ஜோதிஷே நமஹ, ஓம் யாதவேந்திராய நமஹ, ஓம் யதூத்வகாய நமஹ, ஓம் வனமாலினே நமஹ, ஓம் பீதவாசசே நமஹ, ஓம் பாரிஜாதபஹராகாய நமஹ, ஓம் கோவர்தனாச்சலோத்தர்த்ரே நமஹ. ஓம் கோபாலாய நமஹ. ஓம் சர்வபாலகாய நமஹ. ஓம் அஜாய நமஹ. ஓம் நிரஞ்சனாய நமஹ. ஓம் காமஜனகாய நமஹ. ஓம் கஞ்சலோச்சனாய நமஹ. ஓம் மதுக்னே நமஹ. ஓம் மதுராநாதாய நமஹ. ஓம் துவாரகா நாயகாய நமஹ. ஓம் பலினே நமஹ. ஓம் பிருந்தாவன சஞ்சாரிணே நமஹ. ஓம் துளசீதாம பூஷணாய நமஹ. ஓம் ஷ்யமந்தக மணேர்ஹர்த்ரே நமஹ. ஓம் நரநாராயணாத்மகாய நமஹ. ஓம் குப்ஜா கிருஷ்ணாம்பரதராய நமஹ. ஓம் மாயினே நமஹ. ஓம் பரமபுருஷாய நமஹ. ஓம் முஷ்டிகாசுர சாணூர மல்ல யுத்த விஷாரதாய நமஹ. ஓம் சம்சார வைரிணே நமஹ. ஓம் கம்சாரயே நமஹ. ஓம் முராரயே நமஹ. ஓம் நரகாந்தகாய நமஹ. ஓம் அநாதி பிரம்மச்சாரிணே நமஹ. ஓம் கிருஷ்ணா வியசனகர்ஷகாய நமஹ. ஓம் சிசுபால சிரஸ்ரேத்ரே நமஹ. ஓம் துரியோதன குலாந்தகாய நமஹ. ஓம் விதுரக்ரூர வரதாய நமஹ. ஓம் விஸ்வரூப பிரதர்ஷகாய நமஹ. ஓம் சத்யவாசே நமஹ. ஓம் சத்யசங்கல்பாய நமஹ. ஓம் சத்யபாமாரதாய நமஹ. ஓம் ஜயினே நமஹ. ஓம் சுபத்ரா பூர்வஜாய நமஹ. ஓம் விஷ்ணவே நமஹ. ஓம் பீஷ்மமுக்தி பிரதாயகாய நமஹ. ஓம் ஜகத்குரவே நமஹ. ஓம் ஜகநாதாய நமஹ. ஓம் வேணுநாத விஷாரதாய நமஹ. ஓம் ரிஷபாசுர வித்வம்சினே நமஹ. ஓம் பாணாசுர பலாந்தகாய நமஹ. ஓம் யுதிஷ்டிர பிரதிஷ்டாத்ரே நமஹ. ஓம் பர்ஹி பர்ஹாவதம்சகாய நமஹ. ஓம் பார்த்தசாரதே நமஹ. ஓம் அவ்யக்தாய நமஹ. ஓம் கீதாமிருத மகோததயே நமஹ. ஓம் காளீயபண மாணிக்ய ரஞ்சித ஸ்ரீபதாம்புஜாய நமஹ. ஓம் தாமோதராய நமஹ. ஓம் யஜ்ஞபோக்த்ரே நமஹ. ஓம் தானவேந்திர விநாசகாய நமஹ. ஓம் நாராயணாய நமஹ. ஓம் பரபிரம்மணே நமஹ. ஓம் பன்னகாசன வாகனாய நமஹ. ஓம் ஜலக்ரீடா சமாசக்த கோபி வஸ்திராபஹராகாய நமஹ. ஓம் புண்ணியஸ்லோகாய நமஹ. ஓம் தீர்த்தபாதாய நமஹ. ஓம் வேத வேத்யாய நமஹ. ஓம் தயாநிதயே நமஹ. ஓம் சர்வபூதாத்மகாய நமஹ. ஓம் சர்வகிரக ரூபிணே நமஹ. ஓம் பராத்பராய நமஹ. ஓம் ஸ்ரீ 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 சத்யநாராயண சுவாமினே நமஹ. நானாவித பத்திர பரிமள புஷ்பாணி சமர்ப்பயாமி. இப்போ மணி அடிச்சுட்டே தூபஹாரதி காட்டுங்கோ. ஸ்ரீ சத்யநாராயண சுவாமினே நமஹ. தூபமாக்ராபயாமி. தூபானந்தரம் ஆச்சமணியம் சமர்ப்பயாமி. இப்ப நெய் தீபம் காட்டுங்கோ. ஸ்ரீ சத்யநாராயண சுவாமினே நமஹ. தீபம் தர்ஷயாமி. தீபானந்தரம் ஆச்சமணியம் சமர்ப்பயாமி. இப்போ ஒரு உத்தரணில ஜலத்தை எடுத்து தரையில விடுங்கோ. அன்னம் முதலான எல்லா நைவேத்தியத்தையும் கொண்டு வந்து வைங்கோ.
கையில உத்தரணியில ஜலத்தை எடுத்துண்டு அமிர்தோபஸ்தரணமசி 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 அப்படின்னு சுவாமிக்கு காட்டுங்கோ. ஓம் பிராணாய ஸ்வாஹா, ஓம் அபானாய ஸ்வாஹா, ஓம் உதானாய ஸ்வாஹா, ஓம் வியானாய ஸ்வாஹா, ஓம் சமானாய ஸ்வாஹா, ஓம் பிரம்மணே ஸ்வாஹா அப்படின்னு நைவேத்தியம் பண்ணுங்கோ. நைவேத்தியானந்தரம் ஆச்சமணியம் சமர்ப்பயாமி. சர்வ பாபஹரம் திவ்யம் காங்கேயம் நிர்மலம் ஜலம் மயா துவாச்சமணம் தத்தம் கிருஹ்யதாம் புருஷோத்தம அப்படின்னு சொல்லி உத்தர்ணியில ஜலத்தை எடுத்து விடுங்கோ. ஸ்ரீ சத்யநாராயண சுவாமினே நமஹ. போஜனானந்தரம் ஆச்சமணியம் சமர்ப்பயாமி. இப்ப தாம்பூலம் கதலி பழத்தெல்லாம் வச்சு நைவேத்தியம் பண்ணுங்கோ. ஸ்ரீ சத்யநாராயண சுவாமினே நமஹ. தாம்பூலம் கதலி பழம் நிவேதயாமி. நைவேத்தியானந்தரம் ஆச்சமணியம் சமர்ப்பயாமி. இப்ப புஷ்ப அக்ஷதையை கையில எடுத்துக்கோங்க. ஸ்ரீ சத்யநாராயண சுவாமினே நமஹ. சத்திரம் அக்ஷதான் சமர்ப்பயாமி. சாமரம் அக்ஷதாம் விஜயாமி அப்படின்னு சொல்லிட்டு சேர்த்துருங்கோ. இப்போ கற்பூர நீராஞ்சனம் காட்டணும். சதுர்வர்த்தி சமாயுக்தம் கிருதேன ச சுபூரிதம் நீராஜனேன சந்துஷ்டோ பவத் வேஷ ஜகத்பதிஹி. ஸ்ரீ சத்யநாராயண சுவாமினே நமஹ. கற்பூர நீராஞ்சனம் தர்ஷயாமி. கற்பூர நீராஞ்சனம் ஆச்சமணியம் சமர்ப்பயாமி. கையில புஷ்பத்தை எடுத்துக்கோங்கோ, அந்த கற்பூரத்தை சுத்துங்கோ. ரக்ஷாந்தாரயாமி அப்படின்னு சாமிகிட்ட சேர்த்துருங்கோ. இப்போ பிரதட்சணம் பண்ணணும். யானி காணி ச பாபானி ஜன்மாந்தர கிருதானி ச தானி தானி வினஷ்யந்தி பிரதக்ஷண பதே பதே. ஸ்ரீ சத்யநாராயண சுவாமினே நமஹ. பிரதக்ஷண நமஸ்காரான் சமர்ப்பயாமி அப்படின்னு நமஸ்காரம் பண்ணுங்கோ. இப்ப புஷ்பத்தை கையில எடுத்துக்கோங்க, பக்தியோட பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உங்களுக்கு என்ன இஷ்டமோ அதை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. என் மயா பக்தி யுக்தேன பத்ரம் புஷ்பம் பலம் ஜலம் நிவேதிதம் ச நைவேத்யம் தத் கிருஹானுகம்பயா மந்திரஹீனம் கிரியாஹீனம் பக்திஹீனம் ஜனார்தன யத் பூஜிதம் மயா தேவ பரிபூர்ணம் ததஸ்து தே. அமோகம் புண்டரீகாட்சம் நிருசிம்மம் தைத்யசூதனம் ரிஷிகேஷம் ஜகநாதம் வாகீஷம் வரதாயகம் குணத்ரயம் குணாதீதம் கோவிந்தம் கருடத்வஜம் ஜனார்தனம் ஜனாதீதம் ஜானகி வல்லபம் ஹரிம் பிரணமாமி சதா பக்த்யா நாராயண மதப்பரம். துர்கமே விஷமே கோரே சத்ருபிஹி பரிபீடிதே நிஸ்தாரயஸ்வ சர்வேஷு ததானிஷ்டபயேஷு ச நாமான்யேதானி சங்கீர்த்திய ஈப்சிதம் பலமாப்னுயாத்.
சத்யநாராயண தேவம் வந்தே அகம் காமதம் பிரபும் லீலையா விதத்தம் விஸ்வம் ஏன தஸ்மை நமோ நமஹ அப்படின்னு புஷ்பத்தை பக்தியோட அவருக்கு போட்டுருங்கோ, சமர்ப்பணம் பண்ணிடுங்கோ. அனையா பூஜையா ஸ்ரீ சத்யநாராயண பிரியதாம் ந மமா அப்படின்னு சொல்லி ஜலத்தால கீழே கோடு போட்டுருங்கோ.